ஆடி மாதம் பிறந்த கதை தெரியுமா உங்களுக்கு? சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பார்வதி தேவியாக உருவெடுத்து சிவபெருமான் அருகில் சென்ற பொழுது ஒரு வகையான கசப்பு சுவையை உணர்ந்தார். சிவபெருமான் தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி தேவி இல்லை என்று உணர்ந்து தன்னுடைய சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க நினைத்தார். அப்பொழுது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது ஆடியை புனிதமடையச் செய்தது. அப்பொழுது ஆடி சிவபெருமானை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்களுடைய அன்பான பார்வை தன் மீது பட வேண்டும் என்பதற்காகவே நான் இப்படி நடந்து கொண்டேன், என்னை மன்னித்து அருளுங்கள் என்று வேண்டினான். என் தேவி இல்லாத சமயம் நீ அவளைப் போல வடிவம் கொண்டு வந்தது தவறு. எனவே பூ உலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்றார். அவள் பாவ விமோசனம் கேட்டால் அதற்கு சிவபெருமான், கவலைப்படாதே, நீ மரமாகி போனாலும் ஆதி சக்தியின் அருளல் உனக்கு கிட்டும். சக்தியை வழிபடுவது போல உன்னையும் வழிபடுவார்கள். ஆடி ஆகிய உன்னுடைய பெயராலேயே பூலோகத்தில் ஒரு மாதம் அழைக்கப்படும். அந்த வேளையில் கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லது செய்வாய் என்று அருளினார். ஆடி என்ற தேவலோக பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. தெய்வம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக உள்ளது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் அம்சமாக திகழ்கிறாள் வேம்பு மங்கை. ஆடி மாதத்திலே அம்மன் கோவிலுக்கு சென்று உற்சாகமாக கொண்டாடுகள். உங்கள் அருகில் உள்ள அம்மன் கோவில் பெயரையும் ஊரையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.